Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகர் வந்து அந்த ரெண்டு பேரையும் தர்மலிங்கத்து கூட கையும் களவுமாக பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பயத்தில் மாட்டிக்க போகிறாப்புல நம்ம தர்மலிங்கம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து அழகர் கண்ணை அப்படியே கட்டி அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி என்ன வந்து எனக்கு கிஃப்ட்டு கொடுக்க போகிற அப்படின்னு சொல்கிறப்ப, பேசாமல் நான் வேணால் வந்து பவித்ரா கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடட்டா? ஆ மாமா மாமா கை பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் கிண்டல் பண்ணுறியா, அதான் நான் இருக்கேன்ல வா கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறேன்ட்டு வந்து அழகருக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பார்த்தா மொத்த குடும்பமும் தர்மலிங்கம் வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்ன இது, இவனுக்கு போய் இவ்வளோ பெரிய கிஃப்டெல்லாம் கொடுக்குறா அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. திறந்தோடனே தான் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே பாரு உனக்கு பிடிச்ச பைக் இருக்குது அப்படின்னு வந்து பைக்கை காட்டுறாங்க. பார்த்தோன்னே கிஃப்ட் வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அதை வந்து அந்த பைக் போத்திருந்த தோ போர்வை எடுத்துட்டு பார்த்தா அப்படியே அதில் வந்து புல்லட்டில் வந்து அழகர் அப்படின்னு வந்து பேர் எழுதியிருக்கு. ஆமாம் எனக்கு பைக்கு இந்த பைக்கு பிடிக்கும் அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. உன்னை பற்றி எனக்கு தெரியாமல் எப்படி அழகர், அதெல்லாம் எனக்கு ரொம்ப நாளாகவே வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் அது அதுக்குன்னு ஒரு சரியான சந்தர்ப்பம் வந்து நான் தேடிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக இந்த வருஷம் முடியிறப்ப வந்து அடுத்த வருஷம் உனக்கு பிடிச்சதை ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு என்னோடய ஆசை இல்லையா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சி விட்டுறாங்க. அப்போ தான் வந்து பவித்ரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நாங்கள்லாம் இருக்கோம், என்ன கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு, போகிறோம் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் அவ புருஷன் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாரும் சொன்னோன்னே, இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏய் பேசாமல் உன் புருஷனை அழைச்சிட்டு போய் வந்து பைக்கில் போய் ஒன்றா போய் முதல்ல கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு வாங்க, திருஷ்டி சுற்றி போடணும், கண்ணு பற்ற போதும், இங்கே பாரு இவளே வந்து கடுப்பில் இருக்கா அப்படின்னு சொன்னோம். பின்ன இருக்காதா பின்ன, கொஞ்சம் வந்து ஓவராக வந்து ரொம்ப கொஞ்சிக்கிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு கோவம் வருது இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப எல்லோரும் சிரிக்கிறாங்க. சரி பைக்கில் ஓட்டி காட்டேன் பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பைக்கை வந்து எல்லோரும் முன்னாடியே சுற்றி சுற்றி ஓட்டி காட்டுறாங்க. அந்த அழகர் செம்ம மாசாக இருந்தாப்புலன்னு சொல்லலாம். அப்புறம் பைக்கில் வந்து ஆண்டாள் அழைச்சிட்டு போயிட்டு இப்போ ஒரு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் லவ் சாங்கை போட்டுட்டு அப்படியே பைக்கில் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன தான் வந்து வீட்டில் இருந்தாலும் உன் கூட இப்படி வந்து தனியாக பைக்கில் வந்துட்டு இப்படி ஒரு யார் இருக்கிற இடம் தெரியாமல் இந்த இடத்துல உட்காந்து உங்ககிட்ட வந்து அன்பாக பேசுகிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டேன்னே, ஆமாம் நான் தான் வந்து எனக்காக எப்படி உனக்கு இவ்வளோ தூரம் என் மேலே அன்பு காதல்லாம் வந்துச்சு சொல்ல, என்னை எதுக்காக உனக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து அழகர் கேட்டோன்னே, நான் தான் தேவையில்லாமல் வந்து உன் வாழ்க்கையில் வந்து வந்துட்டேனோன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நீயும் எனக்கு பிடிக்க ஆரம்பித்தோன்னே நான் வந்து உனக்கு தகுதியானவனான்னு நான் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நீ எனக்காக இவ்வளவும் அன்பு காதலோடு வந்து ஒவ்வொரு கிஃப்டாக கொடுக்குறப்ப எனக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரில. நான் உனக்காக வந்து கடைசி வரைக்கும் உன்னை கண் கலங்காமல் பார்த்துக்கணுன்னு மட்டும் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோம். சரி சரி ரொம்ப வந்து எமோஷ்னல் ஆகாத, உன்னை எதுக்காக எனக்கு பிடிக்கும்னா எனக்கு தெரில, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு அது என்னமோ தெரியலடா, உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப காலம்பூரா வந்து நான் உனக்கு முன்னாடியே வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து அந்த சந்தர்ப்பம் எதுவும் அமையலை.
சரி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஏய் கொஞ்சம் தள்ளி நின்று பேசு அப்படின்னு சொல்கிறப்ப, என் புருஷன்கிட்ட நான் வந்து கை பிடிச்சிட்டு பேசுகிறேன், இதில் யார் என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொன்னப்ப, சரி சரி போகிறோம் வாங்க வீட்டுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து பைக்கில் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கரெக்டாக தர்மலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பயங்கரமாக சமைக்கல் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏய் என்னப்பா வந்த வேலை என்னன்னு மறந்து போயிட்டு உண்மையான வந்து சமையல்காரங்க மாதிரி அட்டகாசமாக சமைக்கிறீங்களே, உங்களை பார்த்தா ஒரு சின்ன சந்தேகம் கூட வரல. அப்புறம் சந்தேகம் வந்துட்டு அப்புறம் நம்ம மாட்டிக்கப்பட்டோமா, அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து திட்டம் போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து தர்மலிங்கம் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு நல்லபடியாக முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எதை முடிக்கணும் அப்படின்னு அழகர் செம மாதம் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இல்லை என்ன அப்படின்னு சொன்னோன்னே தடுமாறுறாரு தர்மலிங்கம். என்ன அவங்கள கேட்டால் நீங்கள் தடுமாறுறீங்க, அது ஒன்றும் இல்லை, முதல்ல நல்லபடியாக சமைச்சு காட்டுங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படி சொன்னீங்களா, சரி சரி அப்படின்னு. எனக்கு கூட இவங்க ரெண்டு பேரை பார்த்தா சமைக்க வந்த மாதிரி சரியாக தெரியல, நாலஞ்சு பேர் அடிக்கிற மாதிரி தான் இருக்காங்க, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. சரி அப்போ சோதிச்சு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இப்போ கறிக்கு எவ்வளோ உப்பு போடணும், எவ்வளோ சமைக்கணும், எந்த பதத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா இங்கே இவங்க ரெண்டு பேரும் அட்டகாசமாக அதிரடியாக வந்து பதில் சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே தர்மலிங்கத்துக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படிப்பா இவ்வளோ தூரம் ப்ரிப்பேராக இருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறப்ப, ஆ பேச்சு வேணால் வந்து முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் நல்ல சமையல் விஷயம்லாம் கரெக்டாக தான் சொல்கிறாங்க, ஏன்னா நானும் சமைப்பேன்ல, அதனால் எனக்கு தெரியுது, சரி வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க அழகர். என்னடா பரவாயில்ல, நான் கூட வந்து மாட்டிப்பீங்களோன்னு நினச்சேன் அவன் கேட்டப்ப. அண்ணா விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் வந்து நீ சொ உன்னால தான் வந்து நாங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கோம், அவனை இங்கே தான் வந்தான்ல, இங்கேயே வந்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா, அவன் வந்து கஷ்டப்படுறத வந்து ஊரில் உள்ள எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து எனக்கு அடுத்த வருஷம் வந்து மிக சிறப்பாக அமையணும், அதை வந்து இவனை பார்த்து தான் வந்து நான் சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோதானே விடு பண்ணிடலாங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.